வணக்கம். Tamil Cinema Kathaigal. இரண்டாயிரத்தி நான்காம் வருடம் வெளிவந்த தமிழ் திரைப்படங்கள்: அட்டகாசம், அடிதடி, அம்மா அப்பா செல்லம், அரசாட்சி, அருள், அழகிய தீயே, அழகேசன், autograph, ஆயுத எழுத்து, ஆறுமுகசாமி, உதயா, உயிரோசை, உள்ளத்தை கிள்ளாதே, எங்கள் அண்ணா, M Kumaran son of Mahalakshmi, என் புருஷன் எதிர் வீட்டு பொண்ணு, என்னவோ பிடிச்சிருக்கு, செவன் ஜி ரெயின்போ காலனி, ஏய், கண்களால் கைது செய், கம்பீரம், கனவு மெய்ப்பட வேண்டும், கஜேந்திரா, காதல், காதல் டாட் காம், காதலே ஜெயம், காமராஜ், கிரி, gilli, குடைக்குள் மழை, குத்து, கேம்பஸ், கோவில், சக்தி சுமங்கலி, சகா, சத்ரபதி, சவுண்ட் பார்ட்டி, சிங்கார சென்னை, சுல்லான், சூப்பர்டா, செல்லமே, சேட்டை, தென்றல், நியூ, நீ மட்டும், நிறைஞ்ச மனசு, பேத்தி சொல்லை தட்டாதே, பேரழகன், போஸ், மகாநடிகன், மச்சி, மதுரை, மன்மதன், மானஸ்தன், மீசை மாதவன், ராமகிருஷ்ணா, வசூல் ராஜா எம்பிபிஎஸ், வயசு பசங்க, வர்ணஜாலம், வானம் வசப்படும், virumandi, விஸ்வ துளசி, சாக், Jananam, Jana, Jai Surya, Jai, Jor.